கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் புதிய காரியத்தை செய்கிறேன். உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று, செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இதுவரைக்கும் நீங்க கண்டிராத, இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்திராத ஒரு புதிய காரியத்தை நான் உங்களுக்காக செய்ய போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எகிப்தில அடிமைப்பட்டு கிடந்த அந்த ஜனங்களை ஆண்டவர் மோசே மூலமாக ஆசீர்வாதமான கானான் தேசத்திற்குள்ளே அழைத்து வருகிறார். அவர்கள் வருகிற வழியில அநேக புதிய புதிய காரியங்களை ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்காக செய்தார். எதிரிகள் பின்னால வருகிறாங்க, முன்னாடி செங்கடல். அந்த செங்கடலை ஆண்டவர் ரெண்டாக பிளக்கிறார். வருகிற வழியில கசப்பான தண்ணீர், அந்த தண்ணீரை ஆண்டவர் மதுரமாய் மாற்றுகிறார். யோர்தானை ஆண்டவர் ரெண்டாய் பிளக்கிறார். எரிகோ கோட்டையை விழப்பண்ணுகிறார். கற்பாறையிலிருந்து நீரூற்றை புறப்பட பண்ணுகிறார். எத்தனையோ புதிய புதிய காரியங்களை தம்முடைய ஜனத்திற்காக ஆண்டவர் செய்தார். அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ நான் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க கேட்டிராத, கண்டிராத, பார்த்திராத ஒரு புதிய காரியம் உங்க வாழ்க்கையில உண்டாக போகிறது என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் கலங்கி போய் நிற்கிறீர்கள், என்ன செய்வது என்று திகைத்து போய் நிற்கிறீர்கள். ஆகையினாலே தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்காக நான் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். வனாந்தரத்துல என்னுடைய பிள்ளைகளுக்காக வழியை உண்டாக்கின கர்த்தர் நான்.
வனாந்தரத்துல என்னுடைய பிள்ளைகளுக்காக நீரூற்றை உண்டாக்கின கர்த்தர் நான். ஆகையினால நீங்க பயப்படாதுங்க. வனாந்தரத்துல என்னுடைய ஜனங்களை எப்படி அற்புதமாக அதிசயமாக நடத்தி வந்தேன், அதே போல உங்களை நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கலங்கி நிற்கிறீர்கள், அழுது கொண்டிருக்கிறீர்கள், என்ன செய்வது, அடுத்தது நான் எங்கே போவது என்று திகைத்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒரு புதிய வழி உங்களுக்காக திறக்கிறது, ஒரு புதிய காரியம் உங்களுக்காக உண்டாகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய கண்களே ஆச்சரியப்படத்தக்க விதத்துல, அநேகர் இதை பார்த்து ஆச்சரியப்படத்தக்க விதத்துல ஒரு புதிய காரியத்தை உங்களுக்காக ஆண்டவர் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். விசுவாசத்தோடு கூட எதிர்பாருங்க. ஆண்டவர் இன்றைக்கே அந்த வழியை உங்களுக்காக திறப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஆகையினால நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக ஜெபிக்கலாமா? ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்காக ஒரு புதிய வழியை திறங்கப்பா, எனக்காக ஒரு புதிய வாசலை திறங்க அப்படின்னு நீங்க கேட்கிற பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்காகவே செய்வார். ஆண்டவர் ஒரு வழியை திறந்துட்டார் அப்படின்னா ஒருவராலும் அதை அடைக்க முடியாது. ஒரு புதிய கதவை ஆண்டவர் திறந்துட்டார் அப்படின்னா ஒருவராலும் அதை பூட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். கலங்காதுங்க, திகையாதுங்க, சோர்ந்து போகாதுங்க. வனாந்தரத்துல வழியை உண்டாக்கின தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இஸ்ரவேல் மக்களுக்கு தேவையான அத்தனையும் கொடுத்தார். பகலில மேகஸ்தம்பமாக, இரவில அக்கினி ஸ்தம்பமாக அற்புதமாக வழி நடத்தி வந்தார். அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்துல நடத்தி வந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். காடைகள் காடைகள் வரவழைத்தார், மன்னாவாலே அவங்கள போஷித்தார், கற்பாறையை பிளந்து தண்ணீரை ஓட பண்ணினார். எத்தனையோ அற்புதங்கள், எத்தனையோ அதிசயங்களை செய்த ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்காக நான் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு புதிய காரியத்தை இப்பொழுது நீங்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. கலங்கி நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஒரு புதிய வழிவாசலை இப்பொழுது திறங்கப்பா. நீங்க நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இஸ்ரவேல் மக்களை அற்புதமாய் வனாந்தரத்துல நடத்தி வந்த தேவன், நீங்க நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இப்பொழுது என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய காரியத்தை, புதிய வழிவாசலை ஏசப்பா நீங்க திறக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.